Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சமீபத்தில் காளியம்மாள் அவர்கள் சீமான் அவர்களை ரொம்ப தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் ஒரு காணொலிகள் வெளியிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதை வந்து எடிட் பண்ணி வெளியிட்டாங்க. அதை வந்து நாம் தமிழர் கட்சியினர் அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லிட்டாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் வந்து தமிழ்நாடு நோ அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு காளியம்மாள் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் ஒரு ஒரு புகைப்படமாக காமிச்சு அவங்க கிட்ட கேட்கப்படுது. அதில் வந்து அண்ணன் சீமான் அவர்களோட புகைப்படத்தை காட்டப்படுது. அதுக்கு அவங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு நான் சீமானை நான் பார்த்தனோ அதே மாதிரி எனக்கு வந்து கூட கூட பிறந்த அண்ணன் யாரும் கிடையாது. அதனால என்னைக்கு நான் சீமானை பார்த்தனோ இன்னைக்கு வரைக்கும் அவர் எனக்கு கூட பிறந்த சகோதரனாக தான் இருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் எப்படி என்ன வச்சிருக்காரு அப்படின்றது எனக்கு தெரியல, அது அவர் தான் சொல்லணும். ஆனால் எனக்கு சீமான் அவர்கள் கூட பிறந்த சகோதரராக தான் இன்னும் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக வந்து தமிழ் தேசியத்தை அரசியலமைப்பு ஆக்கினதுல வந்து சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அவர் தான் அதை பண்ணது அப்படின்றத வந்து ரொம்ப கிளியராக வந்து காளியம்மாள் அவர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த தாவைக்காவினருக்கு என்றைக்குமே இந்த வேலை. அதாவது வந்து விஜய் ரசிகர்களாக இருக்கும்போது அவங்க இதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அஜித்தை வச்சு, ரஜினிகாந்த் அவர்களை வச்சு கேவலமாக மீம்ஸ் போட்டு கேவலமாக இருக்கிறது அவங்க பிழைப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போது மறுபடியும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அவ்வளோதான் அறிவு இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. வச்சு செஞ்சுருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. காளியம்மாள் அவர்கள் வந்து நேரடியாக தாவைக்கானருக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான அவதூறு பரப்புங்க, ஆனால் இது மாதிரி மட்டமாக எடிட் பண்ணிலாம் பரப்பாதீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை வந்து திமுகவினரும் பண்ணுவாங்க, இப்போ தாவேக்காவினரும் பண்ணுறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே ரெண்டும் மாற்று இல்லை அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியுது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.